கட்டளை, அதற்கு இணங்க அற்புதமான திக்ரு மஜ்லிஸ். மூன்றாவது வரலாற்று சிறப்பு மிகுந்த செய்தி. நேற்று கூட உலமாக்களை பார்த்து இந்த நிகழ்ச்சி இருக்குதுன்னு நம்ம பள்ளிவாசலுடைய முத்தவல்லி பஷீர் பாய் அவங்க வெள்ளி மேடையில அழைப்பு கொடுக்கும் பொழுது அவசியமா இருக்கும். ஆள் இவ்வளவுதான் இருப்பார், அந்த சின்ன பிள்ளை சைஸ் தான் இருப்பார், இவ்வளவுதான் இருப்பார். ஆனா அவருடைய சேவை இருக்குது சுபஹானல்லாஹ், ஒரு மிக தன்னிறைவான சேவை. சொல்லுவாங்கல்ல, அரை மனிதனாக இருந்து கொண்டு முழு சேவை செய்தவர் ஹஸ்ரத். அவ்வளவு பெரிய ஒரு ஆளுமை உள்ளவர். எல்லாத்துக்குமே தெரியும், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அல்லாஹ் பி திக்ரில்லாஹி தத்மைன்னல் குலூப். உங்க உள்ளத்துக்கு நிம்மதி வேணுமா, அமைதி வேணுமா, அது அல்லாஹ்வுடைய திக்ருல தான் இருக்குதுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்ஹம்துலில்லாஹி வஹதா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா. பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله تعالى في القرآن الكريم: ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله المولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்து, அகிலத்தின் அருட்கொடை நம் உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உன்னத ஸலவாத்து கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் கருணையால் நமது கண்ணியத்திற்குரிய பாலக்கரை ஹஸ்ரத் ஹாஜா மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து மிக அழகான சிறப்பான முப்பெரும் விழாவை முன்னெடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே நமது ஹஸ்ரத் காஜா பள்ளிவாசல் நமது வட்டாரத்திற்கு ஒரு முன்மாதிரியான பள்ளிவாசலாக, மற்றவங்கெல்லாம் ரபியுல் அவ்வல் மாதம் வந்தா தான் மீலாது bayan வைப்பாங்க, அப்படிதானே? நீங்க சஃபர் பதினேழு சஃபர் மாதத்திலேயே மீலாது ரபியுல் அவ்வல் மாதத்தை வரவேற்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை முன்னெடுத்திருக்கிறாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த நிர்வாகிகளுடைய ஜமாத்தார்களுடைய இந்த பள்ளிக்கு உதவி செய்யக்கூடிய உதவியாளர்கள ஆயுள் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வானாக.
அடுத்து இரண்டாவதாக திக்ரு மஜ்லிஸ். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அல்லாஹ் பி திக்ரில்லாஹி தத்மைன்னல் குலூப். உங்க உள்ளத்துக்கு நிம்மதி வேணுமா, அமைதி வேணுமா, அது அல்லாஹ்வுடைய திக்ருல தான் இருக்குதுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய கட்டளை. அதற்கு இணங்க அற்புதமான திக்ரு மஜ்லிஸ். மூன்றாவது வரலாற்று சிறப்பு மிகுந்த செய்தி. நேற்று கூட உலமாக்களை பார்த்து இந்த நிகழ்ச்சி இருக்குதுன்னு நம்ம பள்ளிவாசலுடைய முத்தவள்ளி பஷீர் பாய் அவங்க வெள்ளி மேடையில அழைப்பு கொடுக்கும் பொழுது வசீம் ஹஜரத் சொன்ன முதல் வார்த்தை, இருக்கும் காலத்திலேயே பள்ளி பல பள்ளிவாசல்ல நிர்வாகிகள் உலமாக்களை மறந்துடுறாங்க. ஆனா மறைந்து பல வருடங்கள் ஆனாலும் ம-, இங்க இமாமத் செஞ்சுட்டு போய் பல வருடங்கள் ஆனாலும் சமீபத்துல மறந்த மரியாதைக்குரிய கனி ஜமாலி ஹசரத் அவர்களை பற்றி நினைவு செய்யக்கூடிய இந்த நினைவு நிகழ்ச்சி இருக்குதே, இது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. ஹசரத் அவங்க நான்லாம் இமாமத்துல வந்த புதுசுல மக்தபுல ஒரு மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கியவர்கள். அப்போ இந்த பள்ளி, இந்த மேராபு இப்படி இல்லை, இதனுடைய அமைப்பே வேற மாதிரி இருக்கும். வெளியில ஒழு செய்யக்கூடிய பகுதி இருக்கும். ஏன்னா அவங்களுடைய காலத்துக்கு பிறகு இங்க இஸ்மாயில் ஹசரத்தை கூட்டு கொண்டாந்து சுல்தான் பாயிட்ட சொல்லி இவங்கெல்லாம் சொல்லி சேர்த்து விட்டு போன மறைந்த இந்த பள்ளிவாசலுடைய மாதின் சாபு பஷீர் பாய் இவங்கெல்லாம் சொல்லி இஸ்மாயில் இங்க இப்ப இங்க இருக்கார், வரசராவத்தில் இருக்கிறார்ல, அந்த இமாமை சேர்த்து விட்டு போனோம். அப்ப அதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்துல நம்ம பாலக்கர் வட்டாரத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திருச்சி மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய துணைத் தலைவர் சிராஜ் இருக்காங்கல்ல, அவங்க கண்ணியத்தை இவங்கெல்லாம் அந்த நம்முடைய மூத்த காலத்திலேயே சேர்த்து அவங்கெல்லாம் இருந்து இப்ப ரப்பானி அது சொன்னாங்கல்ல ரஜாக் ஹஸ்ரத், இந்த வெள்ளி மேடை bayan மஜ்லிஸ்ங்கிறத உருவாக்கிய சிறப்பு ஹஸ்ரத்துக்கு தான். தானே கஷ்டப்பட்டு போயிட்டு வந்து அதே மாதிரி மக்தபு சின்ன சின்ன பிள்ளைகளை குட்டி குட்டி பிள்ளைகளை பாக்ஸ்ல வைப்பாங்க. சின்ன சின்ன பிள்ளை அந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் வருவான். அப்பெல்லாம் நாங்க ஓதி முடிச்ச காலம் வந்து பார்க்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆள் இவ்வளவுதான் இருப்பார், அந்த சின்ன பிள்ளை சைஸ் தான் இருப்பார், இவ்வளவு தான் இருப்பார். ஆனா அவருடைய சேவை இருக்குது சுபஹானல்லாஹ், ஒரு மிக தன்னிறைவான சேவை. சொல்லுவாங்கல்ல, அரை மனிதனாக இருந்து கொண்டு முழு சேவை செய்தவர் ஹஸ்ரத். அவ்வளவு பெரிய ஒரு ஆளுமை உள்ளவர் ஹஸ்ரத். அவங்களுக்காக வேண்டி நினைத்து பார்க்கிறதுங்கிறதே ஒரு பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த செய்தி தான். ஏன்னா பல பேர் மௌத்தா போனதுக்கு பிறகு அவங்களும் மறைஞ்சிடுறாங்க, அவங்களுடைய சேவைகளும் மறைஞ்சிருது. ஆனாலும் நம்ம இந்த ஹஸ்ரத் ஹாஜா மஸ்ஜிதினுடைய முத்தவள்ளி நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து ஹஸ்ரத்துக்கு ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சியை ஒரு முப்பெரும் விழாவாக செய்யறாங்கிறது உண்மையிலே பாராட்டக்கூடியதுதான். அல்லாஹ் தஆலா ஹஸ்ரத் அவருடைய சேவைகளை கபூல் செய்வானாக.
ஹஸ்ரத் அவர்கள் என்னென்ன சேவைகளை செய்தார்களோ அதை நாங்களும் செய்து இந்த சமூகத்தில் ஒரு எழுச்சியையும் வளர்ச்சியையும் கொண்டு வருவதற்கு அல்லாஹ் எங்களுக்கும் பாக்கியத்தை தருவானாக என மனமாற துவா செய்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஹஸ்ரத் ஹாஜா மஸ்ஜித் நிர்வாக பெருமக்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற துளசாயபுரத்திலிருந்து எல்லா பகுதியும் வந்திருக்கிறாங்க. எல்லோரையும் அதுபோல கண்ணியத்திற்குரிய இன்னைக்கு திருச்சியில இல்ல தமிழகத்திற்கே முன்மாதிரி பாலக்கரை வட்டாரம் தான். திருச்சி கூட ஆறு மாசத்துக்கு ஒருக்கா வருஷத்துக்கு ஒருக்கா நிகழ்ச்சி நடத்துது. பாலக்கரை வட்டாரம் ஒரு நிகழ்ச்சியை முடி, அது முடிவு இல்லை, முடியறதுக்கு முன்னாடி அடுத்த நிகழ்ச்சி வந்துருது. இப்பதான் ஒரு நிகழ்ச்சி முடிச்ச, என்ன நிகழ்ச்சி வந்து இப்ப கடைசியா முடிச்சது சுதந்திரம். அடுத்து அடுத்த நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் மஷூரா எந்த பள்ளி வாசல்ல எங்க bayan பண்றது, மீலாத் சம்பந்தமான மஷூரா ஆரம்பிச்சது. அதனால அல்லாஹ் இந்த நிர்வாகிகளுக்கு நீண்ட ஆயுளை தருவானாக. இதை விட இன்னும் பன்மடங்கு சுறுசுறுப்போடு உற்சாகத்தோடும் செயலாற்றக்கூடிய மன வலிமையையும் உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக என மனமாற துவா செய்து வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.